அனைவருக்கும் நன்றி. நாம் இப்பொழுது இலவசமாக செயற்கை நுண்ணறிவு வீடியோ எப்படி உருவாக்குவது என்று பார்க்கவுள்ளோம். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்லலாம்.
Hello friends, Google Chrome open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஈஸி tamil டைப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு அதில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று திறக்கும். இதில் ஃபஸ்ட்டு வரதில் ஈஸி tamil டைப்பிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போங்க. உள்ளே போனோன்னா இங்கே வந்து பாருங்கள், இங்கே தட்டச்சு செய்கன்னு இருக்கும். இதில் வந்து நம்ம தங்கிலீஷில் டைப் பண்ணுறதை வந்து அப்படியே வந்து நம்மளுக்கு தமிழாக வந்து வேர்டை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். இதில் நம்மளுக்கு தேவையான உங்களுக்கு நீங்கள் என்ன வீடியோ பண்ண போகிறீங்களோ அந்த கான்செப்டை வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைப் பண்ணி ஒரு இடத்துல காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து மொத்தம் 4 ஸ்டெப் இருக்குது. அதில் வந்து இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது வந்து நம்மளுக்கு வந்து தேவையான வேர்ட்ஸை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணி காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த ஸ்டெப் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்டெப் என்னங்கிறத பார்ப்போம். ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதே கூகுள் குரோமில் போயிட்டு நீங்கள் லியோனார்டோ AI அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா இப்போ உள்ளே போனீங்கன்னா அந்த இடத்துல இருக்கு பாருங்கள், அந்த ஒரு சிம்பிள் இருக்குது பாருங்கள் பார்த்தீங்களா, லியோனார்டோ ஏஐன்னு சொல்லிட்டு ஒரு பொம்மை படம் தெரியுது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணணும். அந்த பேஜை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அந்த பேஜ் இப்படி தான் திறக்கும். இது மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி கொடுக்கணும். ஆக்சுவலாக நம்ம வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஏற்கனவே உங்கள் ப்ரௌசரில் வந்து ஒரு மெயில் ஐடி லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக உள்ளே போயிடலாம். இது மாதிரி பேஜ் திறக்கும். இதில் நம்ம இனிஷியலாக வந்து ஒரு சில ஸ்டெப்பெல்லாம் கேட்கும். பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வரும். அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட மெயில் ஐடி லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா அவன் வந்து ஒரு நேம் கேட்குது பாருங்கள், let's pick your user name கேட்குது. நீங்கள் இந்த இடத்துல ஏதாவது ஒரு நேம் கொடுத்துக்கலாம். இந்த சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் என்ன ஃபஸ்ட்டு எடுக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு AI Artificial Intelligence ஒரு வீடியோ செய்கிறதுக்கு அங்கேருந்து ஒரு இமேஜை வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஒரு இமேஜை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த இமேஜை வந்து பேச வைக்க போகிறோம். சரிங்களா? இப்போ நான் ஒரு யூசர் நேம் கொடுத்துட்டேன், எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் அதை பர்பஸ்லாம் கேட்கும், what are your இன்ட்ரெஸ்ட்னு கேட்கும். அது வந்து நான் Education கொடுத்துட்டு கிளிக் பண்ணிட்டு உள்ளே போகிறேன். போனோன்னே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் வந்து டாப்பில் லெஃப்ட் சைடு டாப்பில் பாருங்கள் 150 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த 150 பாயிண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ரையல் வெர்ஷன் தான். ஓகேங்களா?
ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேலே வந்து நியூஸ் ரீடர் ஃபீமேல் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து ஒரு செய்தி வாசிப்பாளர் மாதிரி ஒரு இமேஜ் சர்ச் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 8 இமேஜ் வரை சர்ச் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் லேட்டாகும், லோட் ஆகிட்டு இருக்குது. இதில் எடுக்கிற இமேஜை தான் நம்ம வந்து அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற முறையில் அந்த இமேஜை வந்து பேச வைக்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து டெக்ஸ்ட்டை வந்து வாய்ஸாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த ஒரு ஃபீமேல் லேடி ஒன்று வந்திருக்கு பாருங்கள், நியூஸ் ரீடர். இதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்குவோம். நம்மளுக்கு வந்து 2 இமேஜ் தேவைப்படுது. இப்போ ஒன்று வந்து இங்கிலீஷ் வேர்டு வந்து உச்சரிக்கிற மாதிரி, அடுத்து வந்து tamil வார்த்தைகளை வந்து உச்சரிக்கிற மாதிரி. சரிங்களா? இப்போ அந்த டவுன்லோட் பண்ண இமேஜை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இமேஜ் நல்லா வந்திருக்கு. இந்த இமேஜை வந்து இங்கிலீஷ் வேர்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இன்னொரு இமேஜ் தேவைப்படுது, tamil வார்த்தைகளை உச்சரிக்கிற மாதிரி. ஸோ நம்ம அதில் ஏற்கனவே வந்து சர்ச்சில் கொடுத்துருக்கோம். நேராக லோடாகி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, லோடாகி வந்திருக்கு. இந்த கீழே இருக்க இந்த இமேஜை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ இந்த 2 இமேஜை வந்து நம்ம வந்து பேச வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, அந்த பேஜை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டு இப்போ நம்மளோட டெக்ஸ்ட்டை வந்து இப்போ வாய்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து 11 லேப்ஸ் அப்படின்ட்டு நீங்கள் கூகுள் சர்ச்சில் டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஆக்சுவலாக இதுலேயும் வந்து நம்ம வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். tamil, இங்கிலீஷு எல்லா லாங்குவேஜுமே இதிலே இருக்கும் பேசுகிறது. லாகின் பண்ணணும். நம்ம லாகின் பண்ணிட்டு உள்ளே மெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணிட்டு உள்ளே போயிட்டோன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓகே, நம்ம ஏற்கனவே வந்து டைப் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த டெக்ஸ்ட்டை வந்து இப்போ இந்த tamil டெக்ஸ்ட்டை நான் அப்படியே காப்பி பண்ணுறேன். அப்படியே காப்பி பண்ணிவிட்டு அந்த 11 லேப்ஸ்ங்கிறதுல போய்ட்டு நீங்கள் வந்து அந்த டெக்ஸ்ட்டை அப்படியே இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு மேலே செட்டிங்ஸில் நம்ம வந்து லாங்குவேஜ்லாம் செலக்ட் பண்ணணும்.
லாங்குவேஜ் தமிழ்லாம் இருக்குது பாருங்கள், லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், கீழே tamil இருக்குது பாருங்கள். tamil செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து வாய்ஸ் மாடுலேஷன், அதாவது எந்தெந்த குரலில், அதாவது ஆண்கள் குரல் பெண்கள் குரல்னு சொல்லிவிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்கும். அது உள்ளே போய்ட்டு நம்ம வந்து நம்மளுக்கு என்ன குரல் வேணுமோ அந்த குரலை வந்து ப்ளே பண்ணி அங்கேயும் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கூட நம்ம டெக்ஸ்ட்டை வந்து கன்வெர்ட் பண்ண வைக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான குரல் வேணுங்கிறத நீங்கள் வந்து லைனாக ஒன்று ஒன்றா ப்ளே பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஓகே, நான் ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு வேணுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ஜென்ரேட்னு கொடுத்தீங்கன்னா அது வந்து ஜென்ரேட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஜென்ரேட் ஆனதை நம்ம வந்து ரைட் சைடில் வந்து டவுன்லோடுன்னு இருக்கும், அதை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஜென்ரேட் பண்ணதை ஒரு வாட்டி போட்டு பார்த்துக்கிறேன், ப்ளே பண்ணி பார்த்துக்கிட்டு. ஓகே, ஜென்ரேட் ஆயிடுச்சு. மேலே ரைட் சைடு டாப்பில் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து டெக்ஸ்ட்டை வந்து ஆடியோவை மாற்றணும். அடுத்து வந்து இமேஜ் டவுன்லோட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஆடியோ வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ அடுத்த டெக்ஸ்ட்டை வந்து ஏன்னா இங்கிலீஷில் ஒன்று தமிழில் ஒன்று இருக்குது. அடுத்த டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணிக்கிறேன். அதே இடத்துல கொண்டு போயிட்டு பழசை அழிச்சிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து இங்கிலீஷுங்கிறதுனால நம்ம வந்து இங்கிலீஷை செலக்ட் பண்ணணும். நம்மளோட டெக்ஸ்ட்டை வந்து வாய்ஸாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்குது. மூணாவது ஸ்டெப் இது. அடுத்த ஸ்டெப்பில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஆடியோவை அந்த இமேஜை ரெண்டையும் ஒன்றா இணைச்சி பேச வைக்க போகிறோம். Artificial intelligence நியூஸ் ரீடராக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஓகே, இதுக்கு வந்து இப்போ நான் இப்போ கொடுத்த டெக்ஸ்ட் வந்து இங்கிலீஷுங்கிறதுனால லாங்குவேஜ் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அந்த நியூஸ் ரீடர் அந்த வாய்ஸ், ஃபீமேல் வாய்ஸ் வேறு, ஏற்கனவே வந்து சாரான்னு கொடுத்துருந்தேன். செரீனா சாரான்னு ரெண்டு இருக்குது. அந்த வாய்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு தேவையான செட்டிங்ஸ் ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்குங்க. ஓகே, வாய்ஸ் செலக்ட் பண்ணிட்டு ஜென்ரேட்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஜென்ரேட் ஆனதை வந்து நம்ம அங்கேயே வந்து ப்ளே பண்ணி கூட பார்க்கலாம். பார்த்துட்டு அதையும் ரைட் சைடில் போய்ட்டு நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
ஓகே, இப்போ நம்ம ரெண்டு ஆடியோ வந்து ஜெனரேட் பண்ணிட்டோம். இப்போ மூணு லாஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இதில் தான் வந்து நம்ம வந்து அந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். லியோனார்டோ ஏஐயில் தான் நம்ம இமேஜ் எடுத்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா DIDAIன்னு கூகுள் சர்ச்சில் வந்து டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தான் வந்து நம்ம வந்து வீடியோ வந்து அந்த கன்வெர்ட் பண்ண போகிறோம். அந்த இமேஜை வந்து பேச வைக்க போகிறோம். ஓகேங்களா? இதுலேயும் வந்து லாகின் பண்ணிக்கணும். லாகின் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த DIDAI அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா இப்படி தான் ஒரு பேஜ் திறக்கும். நீங்கள் மெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு நம்ம இங்கே டவுன்லோட் பண்ணி வச்ச இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இமேஜை வந்து இங்கே வந்து அப்லோட் பண்ணணும். இதில் ஆடு கொடுத்தோன்னா அப்லோட் ஆகும் நம்ம இமேஜ். நம்ம வந்து இப்போ அந்த ரெண்டாவது எடுத்த இமேஜை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அந்த இமேஜ் இங்கே வந்து வந்துடும். அந்த இமேஜ் வந்ததுக்கப்புறம் அந்த இமேஜுக்குள்ளே ஆடியோ வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இமேஜ் வந்துருச்சு. இந்த இமேஜ் வந்து பேச வைக்கணும். அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கணும்னா, ரைட் சைடில் பாருங்கள், ஸ்கிரிப்ட்னு இருக்கும், ஆடியோன்னு இருக்கும். அதில் ஆடியோங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஆடியோ ஃபைல் அப்லோட் பண்ண சொல்லும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஆடியோ, அந்த ஆடியோவை ஓப்பன் பண்ணி செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டோன்னா அந்த ஆடியோ இங்கே வந்துடும். அந்த ஆடியோ வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆக ஆரம்பிக்கும். லோட் ஆனதுக்கப்புறம் அந்த ஆடியோ வந்து நம்ம ஒரு வாட்டி ப்ளே பண்ணி கூட பார்த்துக்கலாம். ப்ளே பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து ஜெனரேட் வீடியோன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா மேலே ரைட் சைடில் டாப்பில் இருக்குது பாருங்கள், ஜெனரேட் வீடியோங்கிறத கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் இங்கே கேட்கும், கன்ஃபர்மேஷன் கேட்கும். கீழே ஜெனரேட்னு கொடுத்தோம்னா அந்த வீடியோ வந்து ஜெனரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்த இமேஜு, நம்ம இமேஜுக்கு வந்து அதில் அப்லோட் பண்ண ஆடியோ சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு பாருங்கள். இந்த வீடியோ ப்ளே பண்ணியும் பார்த்துக்கலாம். நம்ம இந்த வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள் மெத்தடு. ஓகே, இந்த வீடியோ பாருங்கள், நம்ம டவுன்லோட் பண்ண இமேஜ் வந்து பேசுது பாருங்கள். நம்ம ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ஆடியோவை கன்வெர்ட் பண்ணி இதில் மெர்ஜ் பண்ணதில் இதாங்க AI டெக்னாலஜி, இதாங்க Artificial intelligence news reader நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து மொத்தம் ரெண்டு தேவைப்படுது, ஒன்று தமிழ்லையும் ஒன்று இங்கிலீஷ்லேயும் தேவைப்படுது. ஸோ அதே மெத்தட் தான். நீங்கள் போய்ட்டு அந்த இமேஜை அப்லோட் பண்ணிவிட்டு ஆடுன்னு கொடுத்து மறுபடியும் அந்த இமேஜ் அப்லோட் பண்ணி அந்த இமேஜுக்கு தேவையான அந்த இமேஜ் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த இமேஜுக்கு தேவையான ஆடியோ அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை ஜெனரேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இப்போ அதிலே வந்து அவங்களே நிறையா இமேஜ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ட்ரையல் வெர்ஷனில் ஒர்க் ஆகுங்கிறது வந்து சந்தேகம்தான். ஸோ அது வந்து நீங்கள் ஃபுல் வெர்ஷனாக நீங்கள் பணம் கட்டி மாற்றிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இதை அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அந்த வீடியோ அந்த இமேஜுக்கு தேவையான ஆடியோவையும் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ அது லோடிங்கில் இருக்குது. ஓகே, அதை அப்படியே ப்ளே பண்ணி பார்ப்போம். ஓகேங்க, அதுக்கப்புறம் ஜெனரேட் வீடியோன்னு கொடுத்தோன்னா இந்த மாதிரி கீழே கேட்கும். இங்கே வந்து ஜெனரேட் வீடியோன்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ வந்து லோட் ஆகி வீடியோவாக மாறிடும். Image plus text plus audio plus எல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவாக அதுவே கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? இப்போ அந்த ரெண்டாவது தமிழில் ஒரு வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம், இங்கிலீஷில் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த இங்கிலீஷில் உள்ள வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சவுண்டோடு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Welcome to Mr. Virtual Sense YouTube channel. Please subscribe and also like, share. Thank you for watching.